1964ஆம் ஆண்டு வெளிவந்த சிறந்த 10 தமிழ் திரைப்படங்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த லிஸ்ட்ல 10வது இடத்துல நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், சாவித்ரி நடித்த கை கொடுத்த தெய்வம்.
ஆயிரத்தில் ஒருத்தியம்மா நீ.
9வது இடத்துல நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் 9 வேடத்தில் நடித்த நவராத்திரி. இந்த லிஸ்ட்ல 8வது இடத்துல நாகேஷ், முத்துராமன், KR Vijaya நடித்த சர்வர் சுந்தரம்.
அவளுக்கென்ன அழகிய முகம், அவனுக்கென்ன?
7வது இடத்துல நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், சவுகார் ஜானகி நடித்த pachai vilakku.
ஒளிமயமான எதிர்காலம் என்.
இந்த லிஸ்ட்ல 6வது இடத்துல நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், சரோஜா தேவி நடித்த புதிய பறவை.
எங்கே நிம்மதி?
இந்த படங்கள்ல உங்களுக்கு பிடிச்ச படத்தை கமெண்ட்ல சொல்லிட்டு லைக், ஷேர் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும்.